50 வயசுல ஒரு அம்மா 52 வயசுல தலாக் கேட்டு வந்திருக்கு. எத்தனை வயசுல? 52 வயசுல தலாக். ஏம்மா எத்தனை வயசுலமா உங்களுக்கு கல்யாணம் நடந்துச்சு? எனக்கு அந்த அம்மா சொல்லுச்சு, 22 வயசுல கல்யாணம் நடந்துச்சு. சந்தோஷம். 30 வருஷம் குடும்பம் வாழ்ந்திருக்கிறீங்க, 30 வருஷ வாழ்க்கை. புள்ள இருக்கா? ஒரே ஒரு பொம்பளை புள்ள இருக்கு. கல்யாணம் முடிச்சாச்சா? அந்த புள்ளைக்கு கல்யாணம் முடிச்சாச்சு. அந்த புள்ளைக்கும் ஒரு புள்ள இருக்கு. புருஷன் கொடுமைக்காரனா? அதெல்லாம் இல்ல. தண்ணி அடிப்பாரா? அதெல்லாம் இல்ல. பீடி குடிப்பாரா? அதெல்லாம் இல்ல. வேற என்னம்மா பிரச்சனை? என் வீட்டுக்காரர் எப்பொழுதுமே இராணுவத்தில் இருப்பதை போன்றே இருக்கிறார். போதும், வாழ்ந்தது போதும். காலை 4 மணிக்கு எழுவார், வருகிற போதே பால் பாக்கெட்டை வாங்கி வருவார், வந்தவுடன் காஃபி போட்டு கொடுக்க வேண்டும். இது நான் 30 வருஷமா செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன் காஃபி. அதுக்கப்புறம் கரெக்டா அந்த காலை உணவு என்று அவருக்கென்று பொங்கல் இருக்கணும், அல்லது ஏதாவது சப்பாத்தி இருக்கணும், அதுக்குண்டான ஐட்டம் இருக்கணும், அதுல எந்த விதமான குறையும் இருக்கக்கூடாது. நான் காய்ச்சல் தலைவலி என்று படுத்தால் கூட செய்து விட்டுத்தான் படுக்க வேண்டும். 11 மணிக்கு சுண்டலும் கரெக்டா அந்த டீயும் இருக்க வேண்டும். 1 மணிக்கு கரெக்டா சாதம் இருக்க வேண்டும். அந்த சாதத்துக்கு தோதுவான உணவுக்கு தோதுவான எல்லா பொருள்களும் இருக்க வேண்டும். மாலை நேரத்திலே அசருக்கு பிறகு வடையும் டீயும் இருக்க வேண்டும். இஷா தொழுகை விட்டு வீட்டுக்கு சென்றால் சப்பாத்தி இருக்க வேண்டும். எல்லாம் இல்லை என்றால் என்னை கட்டி ஏறி விடுவார். இப்படியே 25-30 வருஷமா ஓட்டிட்டேன், போதும், வாழ்க்கை போரடித்து போனது. என்னிடத்தில் அன்பாக ஒரு நாள் கூட என் கணவன் பழகவே இல்லை. வேற ஒண்ணுமே தேவையில்லை. மனைவி கணவனிடத்தில் என்ன எதிர்பார்ப்பாள் தெரியுமா? ரெண்டே ரெண்டு தான். அவ பேசுறத கேட்கணும், அவள்கிட்ட கொஞ்ச நேரம் பேசணும், அவ்வளவுதான். பெண்களும் இருக்கிறாங்க. கணவன் பேசவில்லை என்றாலும் கோபிப்பாள். கணவன் பேசணும், ரெண்டாவது அவ பேசுறத கேட்கணும், காது கொடுத்து கேட்கணும். சில கணவன்மார்கள் இருக்கிறாங்க, பேச ஆரம்பிச்சோன்ன கடைசியா என்ன சொல்ல வர்ற, என்ன ஆரம்பிக்கவே இல்லையம்மா, இல்லையா, கடைசியா என்ன சொல்ல வர்ற, அவளுக்கு அந்த வாய்ப்பையே வழங்காத கணவன்மார்கள் நிறைய இருக்கத்தான் செய்கிறார்கள்.
அன்போடு பாசத்தோடு குடும்பம் நடத்துகிற எந்த குடும்பமும் தோற்று போவதில்லை. குடும்பத்துல வாழ்க்கையில தண்ணி மாதிரி இருக்கணும் இல்லையா? தண்ணிக்கு எவ்வளவு குணங்கள் இருக்கிறது தெரியுமா? அழகான குணங்கள். தண்ணீர், நம்ம தண்ணீரை ரொம்ப ஈஸியா நினைச்சிட்டோம். மென்மைக்கு உதாரணமே தண்ணீர் தான். இந்த மென்மையான தண்ணீர் சொரசொரப்பான பாறையில் உரசி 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 அந்த பாறையையே வலுவழுப்பாக மாற்றி விடுகிறது இல்லையா? அதே மாதிரி தான் பெண்மை என்ற தண்ணீர் இந்த ஆண்ட பழகி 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 கல் நெஞ்சக்காரனையும் அந்த அம்மா எப்படி மாத்திருது இல்லையா? இந்த தண்ணீருக்கு ஒரு பழக்கம் இருக்கிறது, தானே தேடி சென்று தாகமுள்ள வேர்களுக்கு தாகம் தீர்க்கும். ஓடிட்டு போகும்போது தாகமுள்ள வேர்களுக்கு தாகம் தீர்க்கும். நாம தண்ணீரா இருந்து எத்தனை பேர்களுக்கு தாகம் தீர்த்திருக்கிறோம்? ஞான பசியோடு இருப்பவர்கள், மார்க்கம் தெரிய வேண்டும் என்று நடப்பவர்கள், ஆன்மீகம் புரிய வேண்டும் என்று இருப்பவர்களுக்கு தண்ணீராய் ஓடி சென்று தாகம் தீர்த்திருக்கிறோமா? குடும்பத்திற்குள்ளே நம்முடைய பிள்ளைகளிடத்திலே தண்ணீராய் நடந்திருக்கிறோமா? தண்ணீருக்கு ஒரு பழக்கம் உண்டு, பள்ளங்களை நிறைத்து விட்டு செல்லும், மேடுகளை நிரப்பாது. தண்ணி பள்ளத்தை தான் நிரப்பும். ஆன்மீகம் என்பது சமூக பள்ளங்களை நிரப்புகிற அற்புதமான பாடம். மனசுக்குள்ள நிறைய பள்ளங்கள் விழுந்து கிடக்கும். சேகுமார்கள் அந்த பள்ளங்களை நிரப்பும் வேலையைத்தான் செய்வார்கள். நிறைய பள்ளம், ஒரு பக்கெட் கிபுருங்கிற பள்ளம், ஹசதுங்கிற பள்ளம், ஏராளமான பள்ளங்கள். அப்ப மென்மையாக தண்ணீரை போல் அதை நிரப்ப வேண்டும், பள்ளங்களை நிரப்ப வேண்டும், சரி செய்ய வேண்டும் இல்லையா? தண்ணீர் தானே ஒரு பாதையை அமைத்து ஓடுகிறது. நாமும் நமக்கென்று ஒரு பாதையை அமைத்து ஓட வேண்டாமா? நதி போல ஓடிக்கொண்டிரு என்று சொல்லுகிறானே, நதி ஒரு இடத்திலே தேங்கினால் அது குட்டையாகிவிடும், சாக்கடையாகிவிடும். பொதுவாகவே தேக்கம் எதிலையுமே கூடாது. பணம் தேங்கினால் அது பண வீக்கம் இல்லையா? பணம் தேங்கினால் அது வீக்கம், நீர் தேங்கினால் அது தேக்கம், காற்று தேங்கினால் அது துர்வாடை, வாழ்க்கையே தேங்கினால் மரணம். வாழ்க்கை தேங்கி போனால் மரணம். தேக்கம் என்பது எதிலும் கூடாது. அப்ப நதி போல ஓடிக்கொண்டிருக்க வேண்டும். மென்மையாய் குடும்பத்திற்குள்ளே கணவனும் மனைவியும் மென்மையாய் ஓடி இருக்கிறோமா? எங்க பார்த்தாலும் போர்க்களமாகத்தானே இருக்கிறது சண்டை. தாய்மார்களும் வந்திருக்கிறீர்கள். சில வீட்டுல புருஷன்மார் உள்ளேயே நுழைய பயப்படுறான். உள்ள நுழைஞ்சு ஒரு மணி நேரத்துல பெரிய சண்டை, வீட்டுக்குள்ள இருக்க முடியல, ஆனால் இருக்க முடியல. அப்ப அந்த அன்பு காணாமல் போனது. நதியின் தன்மை மனிதனுக்கு சொந்தமானது, அதுவும் சேகுமார்களுக்கு சொந்தமானது. ஞானத்தை பெற்றவர்கள் நதி மேலிருந்து கீழே விழுந்தால் அதற்கு என்ன பெயர்? மேலிருந்து கீழே விழுந்தால் அருவி, ஓடினால் ஓடை, பாய்ந்தால் ஆறு, பொங்கினால் ஊற்று, கலந்தால் கடல், இல்லையா? இதை போன்றுதான் சில நேரத்திலே அருவியாய் கொட்டுவார்கள் சேகுமார்கள். கருத்துக்களை அவங்க எங்கிட்டு இருந்து வருதுன்னே தெரியாது. அல்லாஹு அக்பர். குடும்பத்துல இப்படி நம்ம கலந்தோமா ஃபர்ஸ்ட், இல்லையா? ஒருத்தர் ஒருத்தர் மதிச்சு கலந்தமா? அதுக்கும் இல்ல. மூன்றாவது, கணவன் மனைவி ஒன்று சேருகிற போது துஆ செய்து ஒன்று சேர வேண்டும். பிஸ்மில்லாஹி அல்லாஹும்ம ஜன்னிபன ஷைத்தான் வ ஜன்னிபி ஷைத்தான அலாமா ரஸக்தனா. இந்த துஆவை எத்தனை பேர் ஒன்று சேரும் போது ஒன்று சேர்ந்து ஓதி இருக்கிறீர்கள் என்று கேட்டால் சிக்கலாகிவிடும், கேட்க மாட்டேன், இல்லையா? என்ன தெரியாது, அந்த நேரம் புரியாத நேரம். உலகத்திலேயே எந்த மதமும் சொல்லாத ஒரு வார்த்தை என்ன தெரியுமா? கணவன் மனைவியின் கரத்தை ஹலாலான முறையில் கல்யாணம் பண்ணி பிடிக்கிறானா இல்லையா, மரத்திலிருந்து இலைகள் உதிர்வதை போல பாவங்கள் உதிர்கிறது என்றார்கள் பெருமானார். வேற எந்த மதத்துல இதை சொல்லல. ஹலாலான முறையில் திருமணம் முடித்து கணவன் கைபிடித்தால் மரத்தின் இலைகள் உதிர்வதை போல் உதிர்கிறது என்றால் எவ்வளவு அற்புதமான இல்லற கட்டமைப்பை இந்த மார்க்கம் சொல்லித் தருகிறது. நாம் இதை செய்தோமா? சைத்தானிடத்திலிருந்து பாதுகாப்பு தேட வேண்டும். ஹன்னா, யார் அந்த ஹன்னா? மரியம் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய தாயார் பாதுகாப்பு தேடினார்கள். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் மரியம் அலைஹிஸ்ஸலாத்தை பாதுகாத்தான். மரியம் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய பிள்ளை யாரு? ஈசா அலைஹிஸ்ஸலாத்தையும் ரப்பு பாதுகாத்தான். சைத்தானின் தொடுதலில் இருந்து அல்லாஹ் பாதுகாத்தான். முதலில் ஒரு நல்ல குடும்பத்தை கட்டமைக்க வேண்டுமானால் ஃபர்ஸ்ட் செய்ய வேண்டிய வேலை துஆ செய்ய வேண்டும். சாலிகான மனைவியை கொடு என்று துஆ செய்ய வேண்டும். மனைவி சாலிகாக அமைகிற போதுதான் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அதன் மூலமாக பிறக்கிற பிள்ளைகளை சாலிகின்களாக ஆக்குகிறார். நம்மிலே இளைஞர்கள் எத்தனை பேர்கள் இதை கேட்டிருக்கிறோம்? அபுல் அஸ்வத் ரஹ்மத்துல்லாஹி தஆலா அலைஹி, குர்ஆனுக்கு ஜேர் ஜபர் போட்டவர்கள் அபுல் அஸ்வத் ரஹ்மத்துல்லா. இவர்களுடைய பிள்ளையை பார்த்து சொல்லுவார்கள், மூன்று பேர்கள் முஃப்திகள், மார்க்க ஞானம் பெற்றவர்கள், உங்களை பெற்று வளர்ப்பதற்கு நான் பெற்ற கஷ்டத்தை விட உங்களை பெறுவதற்கு முன்னால் உங்களுக்காக கஷ்டப்பட்டேன் என்றார். சொன்ன ஒண்ணு புரியல. எல்லாரும் வளர்க்கறதுக்கு கஷ்டப்படுவாங்க, எங்களை பெறுவதற்கு முன்னால் எப்படி வாப்பா கஷ்டப்பட்டீர்கள்? அப்பொழுதுதான் சொன்னார்கள் அபுல் அஸ்வத் ரஹ்மத்துல்லாஹி தஆலா சொல்லுவார்கள், சாலிகான பிள்ளை வேண்டும் என்பதற்காக நான் இளமையிலிருந்து அல்லாஹ்விடத்திலே அழுவேன், ரப்பே எனக்கு சாலிகான மனைவியை கொடு.
மார்க்கப்பட்டுள்ள மனைவியை கொடு, குண அழகு கொண்ட மனைவியை கொடு, மார்க்க அழகு கொண்ட மனைவியை கொடு என்று நான் கேட்டு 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 என் ரப்பு உங்கள் தாயை கொடுத்தான். அந்த தாய் எப்படிப்பட்டவள் தெரியுமா? அவள் சுத்தமான காலத்தில் ஒரு நாள் கூட தஹஜ்ஜத்தை விட்டதில்லை. அன்புக்குரியவர்களை எண்ணி பார்க்கிறோம். அந்த தாய் எனக்கு கிடைத்ததால் நீங்கள் மூன்று பேர்களும் முத்துக்களாய் மாறினீர்கள். அப்ப எங்கிருந்து துவங்குகிறது இல்லற கட்டமைப்பு என்பது? சாலிகான மனைவியிலிருந்து துவங்குகிறது. ஆதம் அலைஹிஸ்ஸலாத்திற்கும் அங்கிருந்து தானே துவங்கியது, அம்மாவிலிருந்து துவக்கம் இல்லை. கட்டமைப்பு, குடும்ப கட்டமைப்பு என்பது மனைவியிலிருந்து தான் துவக்கம். அதுவும் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய விழா எலும்பிலிருந்து, இதயம் இடது பக்கம் இருக்கிறது, இடது பக்க விழா எலும்பிலிருந்து ஹவ்வா படைக்கப்பட்டார்கள். மனைவியை எப்பொழுதும் இதயத்திற்கு கீழ் வைத்திருக்க வேண்டும் என்பதற்காக, இல்லையா? என்ன அழகாக அல்லாஹ் ரபுல் ஆலமீன் கட்டமைத்து படைத்திருக்கிறார். அன்போடு பாசத்தோடு குடும்பம் நடத்துகிற எந்த குடும்பமும் தோற்று போவதில்லை.